ஏழாம் வகுப்பு கணிதம் பருவம் 3 பாடம் 1 பயிற்சி 1.2 ஃபஸ்ட்டு 5 கணக்கு நம்ம இந்த ஒரே வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கணக்கு என்ன அப்படின்னா, அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்டுக. 0.51 + 0.25, 0.51 + 0.25. இதை வந்து நம்மளுக்கு அட்டவணை முறையை பயன்படுத்தி கூட்ட சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இப்போ இங்கே நம்மளுக்கு 2 தசமம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்மளுக்கு இது எத்தனை பை 100ன்னு அர்த்தம். ஓகேவா? பையில் 100ன்னு அர்த்தம். 0.51 நம்ம எப்படி எழுதலாம்? 51 பை 100ன்னு போடலாமா? 0.25 25 பை 100ன்னு போட்டுக்கலாமா? ஏன்னா நம்மளுக்கு 2 தசமம் தள்ளி புள்ளி இருக்கிறதுனால நம்ம பையில் என்ன போடணும்? 2 0 இருக்க மாதிரி நம்பர் போடணும். அப்படின்னா 100 போட்டுக்கணும். சரியா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இங்கே அட்டவணை போட்டு வச்சுருக்குறோம். இந்த அட்டவணையில் மொத்தம் 100 கட்டங்கள் இருக்கும். ஓகேவா? ஏன்னா நம்மளுக்கு இங்கே 100 இருக்கிறதுனால இங்கே மொத்தம் 100 கட்டங்கள் இருக்கும். இந்த 100ல் ஃபஸ்ட்டு எத்தனையில் நம்மளுக்கு கலரிங் பண்ணிக்கணும்னா 51ல் கலரிங் பண்ணிக்கணும். 51. சரியா? அடுத்தது 25க்கு அடுத்தது கலரிங் பண்ணிக்கணும். ஓகேவா? இப்போ இதில் 51, 20, 21, 22, 23, 24, 25. சரியா? அப்போ மொத்தம் டோட்டல் நம்மளுக்கு இதை கூட்டணும் அப்படின்னா எத்தனை வருதுன்னு பாருங்கள். இதில் 50, இதில் 20, அப்போ 70, 71, 72, 73, 74, 75, 76. சரி, அப்போ நம்மளுக்கு இதை கூட்டும்போது நம்மளுக்கு என்ன ஆன்சர் கிடைக்குது அப்படின்னா 0.76 கிடைக்கும். சரியா? 0.76. 0.51 + 0.25 = 0.76. ரெண்டாவது கணக்கு, இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றை கூட்டுக. இடமதிப்பு அட்டவணை பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. சரியா? இப்போ எதன் நம்பர்லாம் கூட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னா 25.8 + 18.53 இந்த ரெண்டு எண்களையும் கூட்ட சொல்லியிருக்காங்க. இதுதான் இடமதிப்பு அட்டவணை. தசம எண்ணை எழுதிக்கிறோம். இது வந்து பத்துகள், ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள். ஏன் நூறில் ஒன்றுகள் வர நம்ம முடிச்சிருக்கிறோம் அப்படின்னா இங்கே வந்து தசமத்துக்கு வலது பக்கமாக 2 நம்பர் தான் இருக்கிறதுனால நூறில் ஒன்றுகள் எழுதியிருக்கிறோம். மூணாவது ஒரு நம்பர் இருந்துச்சு அப்படின்னா அது ஆயிரத்தில் ஒன்றுகள்னு எழுதிக்கணும். ஓகேவா?
இப்போ அந்த இடம் மதிப்பு அப்படியே எழுதுகிறோம். பத்துக்கள் இங்கே எத்தனை இருக்குது? 2. ஒன்றுகள் எத்தனை இருக்குது? 5. பத்தில் ஒன்றுகள் 8. இதில் நூறில் ஒன்றுகள் இருக்கா? இல்லை. அப்போ அதுக்கு பதிலாக 0. இதில் 18.53னா பத்துக்கள் 1, ஒன்றுகள் 8, பத்தில் ஒன்றுகள் 5, நூறில் ஒன்றுகள் 3. இப்போ இதை கூட்டி எழுதலாமா? 0 3 கூட்டுனா 3, 8ஐயும் 5ஐயும் கூட்டினா 13க்கு 3, மீதி 1. 8ஐயும் 5ஐயும் கூட்டினா 13, 13 + 1 14க்கு 4, மீதி 1. இது எல்லாத்தையும் கூட்டினா 4. சரி, இப்போ நம்மளுக்கு அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா 44.33. இந்த கணக்குக்கு ஆன்சர் என்னது? 25.8 + 18.53, இதை கூட்டும்போது 44.33. ஓகேவா? செகண்ட்லேயே ரெண்டாவது சப்டிவிஷன் 17.4 + 23.435, இதை ரெண்டுத்தையும் கூட்ட சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் தசமத்துக்கு வலது பக்கமாக 3 நம்பர் இருக்கிறதுனால நம்ம ஆயிரத்தில் ஒன்றுகள் வரை எழுதிக்கணும். சரியா? பத்துகள் ஒன்றுகள், பத்தில் ஒன்றுகள், நூறில் ஒன்றுகள், ஆயிரத்தில் ஒன்றுகள்னு எழுதிக்கணும். இந்த ஃபஸ்ட்டு தசம எண் 17.4, 23.435. இதில் பத்துகள் எத்தனை இருக்குது? 1, ஒன்றுகள் 7, பத்தில் ஒன்றுகள் 4. அதில் நூறில் ஒன்றுகளும் ஆயிரத்தில் ஒன்றுகளும் இல்லை. அப்போ 0 0ன்னு போட்டுறணும். இதில் பத்துகள் 2, ஒன்றுகள் 3, பத்தில் ஒன்றுகள் 4, நூறில் ஒன்றுகள் 3, ஆயிரத்தில் ஒன்றுகள் 5. இப்போ இதை கூட்டணும் அப்படின்னா 0வையும் 5ஐயும் கூட்டினா 5, 0 3ஐயும் கூட்டினா 3, 4ஐயும் 4ஐயும் கூட்டினா 8, 7ஐயும் 3ஐயும் கூட்டினா 10க்கு 0, மீதி 1, இவ்வளோத்தையும் கூட்டினா 4. சரி, அப்போ நம்மளுக்கு இந்த கணக்கான ஆன்சரு 40.835, 40.835. 17.4 + 23.435 கூட்டணும் அப்படின்னா 40.835. மூணாவது கணக்கு, அட்டவணை முறையை பயன்படுத்தி 0.46 மைனஸ் 0.13 மதிப்பை காண்க. சரியா? 0.46ல இருந்து 0.13 கழிக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதுவும் தசமத்துக்கு எத்தனை தசமம் இருக்குது அப்படின்னா 2 நம்பர் தான் நம்மளுக்கு இருக்குது. அப்படின்னா இதை எப்படி எழுதிடலாம்? 100 எழுதிடலாம். அப்போ 46/100 மைனஸ் 13/100. அப்போ இங்கே மொத்தம் டோட்டலாக எத்தனை கட்டங்கள் வரணும் அப்படின்னா 100 கட்டங்கள் வரணும். சரி, இப்போ நம்ம ஃபஸ்ட்டு 46க்கு கலரிங் பண்ணிடலாமா?
40, 41, 42, 43, 44, 45, 46. இப்போ அதில் நம்மளுக்கு எத்தனை கழிச்சிடணும்? 13 கழிச்சிடணும். சரி, 13 நம்மளுக்கு வேண்டாம் அப்படின்னா நம்ம 13லேருந்து கழிச்சிடலாமா? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13. இப்போ நம்மளுக்கு அப்போ பேலன்ஸ் எத்தனை இருக்குன்னு பாருங்க. 33 இருக்கா? இதில் 30, இதில் ஒரு 3, 33 கட்டங்கள் நம்மளுக்கு பேலன்ஸ் இருக்குது. சரி, அப்போ ஆன்சர் வந்து நம்மளுக்கு 0.33. 0.46 மைனஸ் 0.13 கழிச்சா 0.33. அடுத்தது நாலாவது கணக்கு. இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்தி கீழ்கண்டவற்றினை கழிக்க. 9.23 6.567 இதை வந்து கழிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இடமதிப்பு அட்டவணையை பயன்படுத்த சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு இடமதிப்பு அட்டவணை இதுதான். இங்கே தசமத்துக்கு இடது பக்கமும் ஒரு எண் இருக்கிறனால அதை நம்ம ஒன்றுகள்னு எடுத்துக்கிறோம். தசமத்துக்கு வலது பக்கமும் 3 எண் இருக்கிறனால 10ல் ஒன்றுகள், 100ல் ஒன்றுகள், 1000ல் ஒன்றுகள்னு எடுத்துக்கணும். இப்போ தசம எண் எழுதிடலாமா? 9.231 6.567. ஒன்றுகள் வந்து 9, 10ல் ஒன்றுகள் 2, 100ல் ஒன்றுகள் 3, 1000ல் ஒன்றுகள் 1. இதில் வந்து ஒன்றுகள் வந்து 6, 10ல் ஒன்றுகள் 5, 100ல் ஒன்றுகள் 6, 1000ல் ஒன்றுகள் 7. இது வந்து கழித்தல் வந்து நம்ம நார்மலாக கடன் வாங்கி கழித்தல் மெத்தட் அப்படியே தான் நம்ம கழிக்கணும். ஆனால் வந்து ஆன்சரில் லாஸ்ட் வந்து ஒரு தசமத்தை நம்ம எழுதி புள்ளியை வச்சுக்கணும். ஓகேவா? இப்போ பாருங்கள், 1லேருந்து 7 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே 2ஆக மாறிடுது, இங்கே 11. 11லேருந்து 7 போயிடுச்சுன்னா 4. இப்போ இங்கே 2 இருக்குது, 6 கழிக்க முடியாது. அப்போ இங்கேருந்து கடன் வாங்குறோம். இங்கே 1ஆக மாறிடுது, இங்கே 12. 12லேருந்து 6 கழிச்சா 6. இனி இப்போ 1 இங்கே 5 கழிக்க முடியுமா? முடியாது. அப்போ இங்கேருந்து 1 கடன் வாங்கணும் அப்படின்னா இங்கே 8, இங்கே 11ஆக மாறிடுது. 11லேருந்து 5 கழிச்சோன்னா 6, இங்கே 8லேருந்து 6 கழிச்சோன்னா 2. சரி, அப்போ ஆன்சர் என்னது? 2.664. ஓகேவா? இப்போ ஆன்சர் 9.231 மைனஸ் 6.567 = 2.664. ஏன் இதில் தசம் நம்ம வச்சுருக்கோன்னு புரியுது இல்லை உங்களுக்கு? இங்கே வந்து நம்மளுக்கு இது வந்து முழு எண். ஓகேவா? இது இடது பக்கம் தசமத்துக்கு இடது பக்கமாக இருக்கக்கூடிய நம்பரு, இது தசமத்துக்கு வலது பக்கமாக இருக்கக்கூடிய இந்த 3 இலக்கமாக. அதனால நம்ம இங்கே இடது பக்கமும் ஒரு நம்பரும் வலது பக்கமாக 3 நம்பரும் போட்டு இங்கே தசமாக வச்சுருக்குறோம். அடுத்தது 7லிருந்து 3.235 கழிக்கணும். தசம எண் வந்து 7, இதில் தசம எண் 3.235. இதில் ஒன்றுகள் வந்து 7 தான் இருக்குது. 10இல் ஒன்றுகள், 100இல் ஒன்றுகள், 1000இல் ஒன்றுகள்னு எதுவுமே இல்லை. அப்போ அதுக்கு பதிலாக 0 போட்டுடலாம். 3.235னா இதில் ஒன்றுகள் 3, 10இல் ஒன்றுகள் 2, 100இல் ஒன்றுகள் 3, 1000இல் ஒன்றுகள் 5. அதே நார்மல் கழித்தல் மெத்தட்லேயே தான் இங்கேருந்து நம்ம கடன் வாங்குகிறோம். ஏன்னா இங்கே எல்லாமே 0வாக இருக்குது. இப்போ இங்கே 6ஆக மாறிடும், இங்கே 9, இங்கே 9, இங்கே 10. 10லேருந்து 5 கழிச்சா 5, 9லேருந்து 3 கழிச்சா 6, 9லேருந்து 2 கழிச்சா 7, 6லேருந்து 3 கழிச்சா 3. அப்போ ஆன்சர் வந்து 3.765. 3.765. 7 மைனஸ் 3.235 ஈக்குவல் டு 3.765. அடுத்தது சுருக்குக. 23.5 மைனஸ் 27.89 ப்ளஸ் 35.4 மைனஸ் 17. சரி, இப்போ இதை சுருக்க சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் வந்து எதெல்லாம் ப்ளஸ் நம்பரோ அதெல்லாம் தனியாக எடுத்து கூட்டிக்கணும், எதெல்லாம் மைனஸ் நம்பர் அதெல்லாம் தனியாக கூட்டிகிட்டு ரெண்டுத்தையும் மொத்தமாக கழிச்சிடணும். ஓகேவா? இப்போ இதில் ப்ளஸ் நம்பர் பார்த்தீங்கன்னா 23.5, அடுத்தது 35.4. இது ரெண்டத்தையும் கூட்டணும். 5ஐயும் 4ஐயும் கூட்டினா 9, இதில் தசமத்தை வைங்க. 3ஐயும் 5ஐயும் கூட்டினா 8, 2ஐயும் 3ஐயும் கூட்டினா 5. என்னத்த மைனஸ் நம்பர் எடுத்துக்கிறோம். 27.89. இது வந்து முழு எண்ணால் இங்கே தான் எழுதிக்கணும். 17.00. இதையும் கூட்டிடணும். 9 8 7 7 கூட்டினா 14க்கு 4, மீதி 1, இதை கூட்டினா 4. சரியா? இப்போ என்ன வரும்னு பாருங்கள். ரெண்டு ப்ளஸ் நம்பரையும் கூட்டும்போது 58.9 வருமா? இடையில மைனஸ் குறி போட்டுட்டு ரெண்டு மைனஸ் நம்பரை கூட்டணும் போது 44.89. இனி இதை ரெண்டத்தையும் கழிக்கணும். 58.90. ஏன்னா இங்கே தசமத்து வலது பக்கம் ரெண்டு நம்பர் இருக்கனால இங்கே வந்து நம்ம ஒரு 0 போட்டுக்கலாம். 44.89. ரெண்டுத்தையும் கழிச்சோம் அப்படின்னா 0 9 இருக்குது, கழிக்க முடியாது. இங்கே கடன் வாங்குறோம். இப்போ 10லேருந்து 9 போயிடுச்சு அப்படின்னா 1. இங்கே 8, 8லேருந்து 8 கழிச்சா 0, 8லேருந்து 4 கழிச்சோன்னா 4, 5லேருந்து 4 கழிச்சோன்னா 1. அப்போ ஆன்சர் வந்து 14.01. அவ்வளோதான் இந்த வீடியோ. Thank you.